சகையாக்கப்பட்ட அந்த ஹதீஷியில் வர்றது ரஜூலுன் ஒரு மனிதர் வர்றார் ஒரு பொடிய என்னத்துக்கு ஒரு மதில் கெட்ட ஒரு மதில் கெட்ட நேரம் அண்டை வீட்டாருக்கும் இவர் வீட்டுக்கும் நடுவுல ஒரு மரம் இவ்வளவு செய்திகளை அவர் ஒரு அனாதை என்று வருகிறது அப்ப என்ன பண்றாரு வீட்டுல எல்லாத்தையும் இழந்தவரு அந்த பொடியின் மதில கெட்ட நேரம் இந்த மரம் தடையா இருக்கு அவர் போய் கேட்கிறார் அடுத்தவர்கிட்ட அந்த அன்சார்ட்ட போய் கேட்கிறாரு இந்த மரம் தடையா இருக்குது இது எனக்கு தந்துருங்களே அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றாரு அவர் ஏழான்றார் அப்ப எனக்கு வித்துருங்களே என்றாரு நான் மதியில கெட்டணும் என்றாரு அப்பதான் எனக்கு இது பண்ணலாம் நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கன்னா எப்படி நான் மதியில் கெட்டுறதுன்னு கேட்கிறாரு என்ன சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் ரசூல்லாட்ட போறாரு ரசூல்லாட்ட போய் கேட்கிறாரு யார சொல்லாம் அவர் சொல்லிட்டு போறோல்ல சொல்லுவான்னு சொல்லலாம் இந்த மதுல கெட்ட இந்த மரம் எனக்கு தர சொல்லுங்களேன் அவர் வர்றார் அல்லாவுடைய தூர் கேக்குறாங்க கொடுத்துருங்களேன் இவருக்கு அவர் தானே கொடுத்துருங்களேன் அந்த நேரம் அந்த மனிதர் அது என்னுடைய ஹக் எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க விற்றுங்கலாம்ன்றாங்க ஏலாம்ன்றார் அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தை சொல்றாங்க இந்த மரத்தை குளுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு ஒரு மரம் தருவான்ன்றங்கற சொல்றான் அந்த மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான்ட்டார் அவர் எழும்பிட்டார் அல்லாஹ்வுடைய தூதர் பேசறார் சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு ابو தஹதா அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார் போய் கேக்குறார் அந்த மனிதனை பார்த்து உங்களுக்கு தெரியுமா ஏண்டா இவர் தான் மதியனாவுல இந்த இவருடைய தோட்டம் ஒவ்வொரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு சில பேருக்கு சில பேருக்கு வருமா சில பேர் பணக்காரன் அவர் கேட்கிறார் என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார் அது நானூறு மரம் மாறி கட்டும் மரம் மாறி கட்டும் அறுநூறு மரம் மாறி தென்ன தோட்டத்தை வச்சு பாருங்க அறுநூறு மரம் இருந்தா உங்களுக்கு என்ன வருமானம் அவர் கேட்கிறார் அந்த தோட்டம் தெரியுமான்னு தெரியுமான் தெரியுமன்ற அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தர போறான்டா இவர் கேக்குறாரு என்ன ஜோக் பண்றியா என்னோடு என்ன இது பண்றியா والله والله இல்ல அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா என் தோட்டத்தை நான் தந்துறேன் என்றார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு அந்த மனிதன் சொல்றாரு ஓகே அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தை நான் தருகிறேன் என்று சொன்னா ஓகேன்றார் ரசூலுல்லாஹ் போறார் يا رسول الله நீங்கள் அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே ஒரு மரத்தை கொடுத்தால் சோர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யாரா சொல்லலாம் அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா நான் எடுத்தால் யார சொல்லா சொல்லல அந்த மரத்தை நான் வாங்கிவிட்டேன் யாரா சொல்லலா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யாரோ சொல்லல்லா இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யாரா சொல்லலா அல்லாஹுவாக்கு

அல்லாஹ் மர்மையிலே நிச்சயமாக எங்களை வைத்து கொஞ்சம் குலாவ வேண்டுமாக இருந்தால் இறைவனுக்காக வேண்டி நாங்கள் கொடுத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்ன சொன்னார் அந்த பொடியனை பார்த்து அதை கொள்ளப்பா நான் வாங்கி விட்டேன் அந்த மனிதனுக்கு என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டேன் ஹதீஸில் வருகிறது பெருமானார் சொன்னார்கள் அபூ தஹதாவுக்கு சஹீஹுல் முஸ்லிம்ல வருகிறது அபூ தஹதாவுக்கு சொர்க்கத்தில் எத்தனை கனியோட நிறைந்த மரம் எத்தனை மரம் எத்தனை கனியோடு நிறைந்த மரம் அபூ தகுதா எலும்பு வரைக்கும் ரசூ திரும்ப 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 சொன்னார்கள் எத்தனை மரம் எத்தனை மரம் அபூ தகுதா உன்னுடைய வியாபாரம் பயனளித்து விட்டது அபூதகுதா நீ வெற்றி பெற்று விட்டாய் அபூதகுதா அவர் எழும்பி விட்டார் ரசூலுல்லாவுடைய சபையில் எழும்பி விட்டார் அவர் வீட்டை நோக்கி போகிறார் அவர் தன்னுடைய மனைவியை கூப்பிடுகிறார் யா உம்முதஹ்தா உம்முதஹ்தா நான் ஒரு வியாபாரம் செய்து விட்டேன் உம்முதஹ்தா நான் இந்த தோட்டத்தை விட்டு விட்டேன் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவருடைய மனைவி சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த மனைவிக்கு கொஞ்சம் பாருங்கள் அவள் சொல்லுகிறார்

வந்து கேட்டார் யார் அசூல் எனக்கு அந்த மரம் எனக்கு அந்த மரம் அல்லா சுவர்க்கத்திலே உங்களுக்கு எத்தனை மரம் தபுவதாகுதா அவருடைய ஜனாசாவில் ரசூல்லா சொல்லி காட்டார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இதுதான் பாலைவனத்து வரலார் அவர்கள் சொர்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் தன்னுடைய ரூகை கொடுப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை கொடுத்தார்கள் பாலைவனத்தில் அல்லாஹ் ஒரு